ஒரு நாளில் கடன் அடைக்கிறது எப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி சேவிங் சம்மந்தமான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போது நம்மள நிறைய பேர் லோன் வாங்கியிருப்போங்க. மெயினாக பார்த்துட்டிங்கன்னா எஜுகேஷன் லோன் தான். இப்போது நம்ம பிள்ளைங்களை வந்துட்டு நம்ம பெரிய காலேஜில் படிக்க வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு லோன் வாங்கினாலும் தப்பு இல்லை அப்படின்னு இந்த மாதிரி லோன் போட்டு படிக்க வைப்பாங்க. அதாவது இப்போ ப்ரைவேட் காலேஜில் படித்தாதான் நம்ம பிள்ளைக்கு வந்துட்டு நல்ல பெரிய கம்பெனியில் ஜாப் கிடைக்கும், அவங்க லைஃப்க்கு அதுதான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு லோன் வாங்கினாலும் தப்பில்லை அப்படின்னு நினச்சி பண்ணுவாங்க. ஆனால் அப்படி லோன் வாங்கி ப்ரைவேட் காலேஜில் படித்தாதான் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும் அப்படின்னுலாம் இல்லைங்க. கவர்மெண்ட் காலேஜில் படித்தாலும் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். இப்போது என்ன கேட்பாங்க, அப்போது பிள்ளைங்க படிப்புக்காக லோன் வாங்குறது தப்பா அப்படின்னு கேட்கலாம். தப்பு தாங்க. அதாவது கவர்மெண்ட் காலேஜில் படித்தாலும் நமக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்க தான் போகுது. அதை ஏன் நம்ம தேவையில்லாமல் கடன் வாங்கி இப்படி பண்ணுனாதான் அது கிடைக்கும் அப்படின்னு ஏன் நினைக்கணும்? இப்போ படிக்கிற பிள்ளைங்க எங்கிருந்தாலும் படிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கம்பெனிக்காரங்களும் நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க இல்லை எவ்வளோ மார்க் வாங்குனீங்கன்னெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அதனால படிக்கிற பிள்ளை எங்கிருந்தாலும் படிக்கும், திறமை இருந்தால் எவ்வளோ பெரிய கம்பெனிலையும் வேலை கிடைக்கும். அதனால லோன் வாங்கி தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த எஜுகேஷன் லோன் முதல்ல கட் பண்ணுங்க. இல்லை உங்ககிட்ட பணம் நிறையா இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா, பணம் கையில இருக்குன்னா நீங்க தாராளமா எவ்வளோ பெரிய காலேஜ்ல எவ்வளோ பணம் கட்டி வேணாலும் படிக்க வைங்க. ஆனா லோன் வாங்கியாவது நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணாதீங்க. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நீங்க இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்க கையில பணம் இல்லை. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? போடுறா ஒரு பிஸ்னஸ் லோனு அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் லோன் வாங்கலான்னு தான் தோணும். லோன் வாங்கி நம்ம ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு. அது நல்லதா அது கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெரிய தப்புங்க. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் தொடங்குறோம்னா நம்ம கையில பணம் வச்சுட்டு தான் நம்ம தொடங்கணும். கடன் வாங்கி அதை ஆரம்பிக்க கூடாது. இப்போ நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க, இப்போ லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்றீங்க, நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா ஓகே, ஹாப்பி, நல்லதுதான். ஒருவேளை அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்க அந்த லோனை எப்படி கட்டுவீங்க? அதனால உங்க கையில பணம் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்க தொழில் தொடங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லையா நீங்க யார்கிட்ட பணம் வாங்குனா திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையோ, அதாவது யாருன்னா இப்போ அப்பா அம்மா கிட்ட தாங்க, அவங்க கிட்ட பணம் வாங்கினா நீங்க திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி திருப்பி கொடுக்க அவசியம் இல்லாத மாதிரி நீங்க பணம் வாங்கி அப்படி வேணா நீங்க போட்டு பிஸ்னஸ் பண்ணலாமே தவிர, லோன் வாங்கி தொடங்காதீங்க. லோன் வாங்கி தொடங்குறதுக்கு நீங்கள் பேசாமல் அடுத்தவங்க கம்பெனிக்கு வேலைக்கே போயிடலாம். இல்லை எனக்கு இந்த பிஸ்னஸ் பற்றி எனக்கு நல்லா தெரியும், எனக்கு இதில் ரொம்ப நாலேஜ் இருக்குது, இதை பண்ணால் கண்டிப்பாக நான் சக்ஸஸ் பண்ணிடுவேன், என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக உங்கள் விருப்பம் போல் பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டும் லோன் வாங்கி மட்டும் சாதாரணமாக பிஸ்னஸில் யாரும் இறங்கிடாதீங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா மேரேஜ் லோன் தாங்க. எல்லாருக்குமே ஆசை இருக்கும், சரி லைஃப்பில் ஒரு தடவை நடக்கிற விஷயம் நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும், அதனால எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பணத்தை பற்றி கவலைப்படாமல் இதை பண்ணணும் அப்படின்ட்டு பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. அது தேவையான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே தேவையில்லை தான். ஒரு நாளுக்காக வேண்டி பல லட்சங்களை அதில் இப்போ நம்ம இழக்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸுன்னு மட்டும் நீங்கள் எடுத்துட்டாலே இப்போ வந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு பட்டு புடவை, அப்புறம் ரிசப்ஷனுக்கு ஒரு டிசைனர் சாரீ, முகூர்த்தத்துக்கு ஒரு பட்டு புடவைன்னு இப்போது சாரீ எடுத்தாலே 50,000லேருந்து 1 லட்சத்துக்கு தான் எடுக்கிறாங்க. அவ்வளோ காஸ்ட்லியா அந்த ஒரு நாள் கட்ட போகிற புடவைக்கு. அதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் கூட கிடையாது. ஆனால் அந்த ஒரு நாளைக்காக அதை 1 லட்ச ரூபா வரைக்கும் அந்த புடவைக்கு செலவு பண்ணுறாங்க. புடவைக்கு மட்டும் இல்லைங்க, அந்த பிளவுஸுக்கு 20,000 30,000 செலவு பண்ணுறாங்க. அது ஃபுல்லாக ஆரி ஒர்க் பண்ணுறேன், டிசைன் வைக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பிளவுஸ் ஃபுல்லாக, அந்த பிளவுஸை தூக்கி பார்த்தாலே கிலோ கணக்கில் வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு அதை அவ்வளோ கிராண்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 30,000 ரூபாய்க்காவது பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறாங்க. அந்த பிளவுஸுமே யோசிச்சு பாருங்க, ரெண்டாவது யூஸ் பண்ணிட்டா இருக்க போகிறோம். அந்த ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள்ல நான் அழகா தெரியணும், நான் தான் ஹீரோயின் மாதிரி இருக்கணும், தனியா தெரியணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவ்வளோ செலவு பண்ணுவாங்க. அப்புறம் அடுத்து இந்த மேக்கப். இப்போ வந்துட்டு water proof makeup, HD makeup, 3D மேக்கப்புன்னு என்னென்னவோ வந்துருச்சு. அவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா 30,000லேருந்து 50,000 வரைக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நைட்டு ரிசப்ஷனுக்கும் காலையில் முகூர்த்தத்துக்கும் சாரீ கட்டி விட்டு மேக்கப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கே 50,000 வரைக்கும் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் அப்பெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா என் கல்யாணத்தப்பெல்லாம் சும்மா ஒரு ஃபவுண்டேஷன் போடுவாங்க, மேலே ஒரு பவுடர், காம்பேக்ட் பவுடர் தான் போடுவாங்க. போட்டுட்டு பின்னாடி சவுரி வச்சு குஞ்சம் வச்சு பின்னி சாரீ கட்டி விடுவாங்க. தலையில பின்னாடி கொண்டை வச்சு அதை சுற்றி பூ, இவ்வளோதாங்க. இதுதான் மேக்கப்பு. அது பண்ணாலே போதும், சிம்பிளாக நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா 50,000 வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. இதுவும் அனாவசியமான செலவு தான். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸு. மாப்பிள்ளை ட்ரெஸ் பாருங்க, அந்த ரிசப்ஷனுக்கு போடுறேன்னு சொல்லிட்டு கோட் சூட் வாங்குவாங்க, இல்லைன்னா ஷெர்வானி. இது ரெண்டுமே ரெண்டாவது யூஸ் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் யூஸ் பண்ணதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது யூஸ் பண்ணுறாங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ அந்த ஒரு நாள் போடுறதுக்கு வேண்டி 20,000 30,000க்கு கோட்டு வாங்குவாங்க. ஷெர்வானியும் அந்த ரேட்டுக்கு தான் வாங்குவாங்க. அப்போதான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இது தேவையே இல்லாத செலவு தாங்க. அடுத்து இந்த ஃபோட்டோ வீடியோ கவரேஜ் பாருங்க. இப்பெல்லாம் pre wedding shoot, after wedding shoot, அப்புறம் இப்போ வந்துட்டு இந்த படத்தில் வர்ற பாட்டை ரீக்ரியேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை இப்போது பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோ ஹீரோயின் மாதிரி. இதுக்கு எல்லாமே எனக்கு வீடியோவுக்கு மட்டுமே அவங்க 2 லட்சம், 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் செலவு பண்ணுவாங்க போல. இதை விட அதிகமாக கூட இருக்கலாம், எனக்கு இவ்வளோதான் தோணுது. இப்போ இது எல்லாமே தேவையானு கேட்டீங்கன்னாலும் தேவையில்லாத செலவு தான். இதெல்லாம் வந்துட்டு பணம் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலாங்க. இப்போ அம்பானி பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி பணம் நம்ம கையில அவ்வளோ கோடி இருக்குன்னா நீங்க தாராளமா என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் பண்ணலாம். ஆனா இது எல்லாத்தையுமே நீங்க கடன் வாங்கியாவது நான் அப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பா தப்பு. அடுத்து இந்த சாப்பாடுமே பாருங்க. ஃபர்ஸ்டெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு போனா மதிய சாப்பாடா போய் சாப்பிட்டாச்சு வந்தாச்சு. டிஃபனா அதே மாதிரி டிஃபன் சாப்பிட்டோமா முடிஞ்சது. இப்ப பாருங்க, இப்ப லஞ்சு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம போய் சாப்பிட்றதுக்கு ஒரு 4-5 ஐட்டம் வச்சிருக்காங்க. இந்த பஞ்சு மிட்டாய், பானிபூரி, பாப்கார்ன், ஐஸ்கிரீம், பீடா, இதெல்லாம் தேவையா? இதெல்லாமே எக்ஸ்ட்ரா செலவு தாங்க. இல்லை நான் அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தேன் அவங்க பண்ணியிருந்தாங்க, இந்த கல்யாணத்துக்கு போயிருந்தேன் இவங்க பண்ணியிருந்தாங்க, பண்ணிட்டு போறாங்க. பணம் இருக்கிறவங்க பண்ணிட்டு போறாங்க. அதை பார்த்து நம்ம ஏன் கடன் வாங்கியாவது அதை பண்ணி நம்ம பெருமை பண்ணணும்னு நினைக்கணும்? இதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. அடுத்து மெடிக்கல் செலவு தாங்க. இப்போ நம்ம நம்ம உடம்பையும் கவனிச்சுக்க மாட்டோம், ஒரு இன்சூரன்ஸும் போட்டு வச்சிருக்க மாட்டோம். அப்போ திடீர்னு ஒரு மெடிக்கல் செலவு வருதுன்னா என்ன பண்ணுவோம்? அதுக்குன்னு ஒரு லோன் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல நம்ம உடம்ப நல்லா கவனிச்சுக்கணும். ரெண்டாவது நம்ம ஃபேமிலிக்குன்னு ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி திடீர் எமர்ஜென்சிக்கெல்லாம் வந்துட்டு நம்ம லோன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருக்கிற பொருள் தாங்க. அதாவது TV, fridge, washing machine, car, இது எல்லாமே இப்போ அத்தியாவசியமான பொருள் ஆயிருச்சு. இது எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக இருக்கிற பொருள் ஆயிருச்சு. இதெல்லாம் வாங்கி வைக்கிறது தப்புன்னு எல்லாம் சொல்லலைங்க, வாங்கலாம். இப்போ நீங்கள் அதுக்கான பணம் சேர்த்துட்டீங்களா? இப்போ டிவி வாங்கணுமா? ஓகே, அதுக்கான பணம் கையில் இருக்கா? சரி போய் வாங்குறீங்களா? வாங்குங்க. இது உங்களுக்கு தேவை. இப்போ வாஷிங் மிஷின் என்னால் கையில் துவைக்க முடியல, அதனால எனக்கு வாஷிங் மிஷின் வேணும் அப்படி நினச்சி நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கன்னா, உங்கள் தேவைக்காகன்னு பண்ணுறீங்கன்னா அது தப்பு இல்லை, தாராளமாக பண்ணலாம். ஆனால் இதுவே பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கிட்டாங்க, இல்லை சொந்தக்காரங்க வாங்கிட்டாங்க, அதனால நானும் வாங்கணும், அவன் வாங்கி கார் நிறுத்தியிருக்கான், நானும் ஒரு இஎம்ஐ போட்டாவது நானும் ஒரு கார் வாங்கி நிறுத்தணும், இது தப்புங்க.
அடுத்தவங்கள பார்த்து எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணாதீங்க, எந்த ஒரு செலவுமே பண்ணாதீங்க. காரை வாங்கி வீட்டில் நிறுத்திட்டு இஎம்ஐ யாரு கட்ட போகிறாங்க? பக்கத்து வீட்டுக்காரனா கட்ட போகிறாங்க? நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. அதனால பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து செலவு பண்ணுற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்போவே விட்டுருங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. இப்போ நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயம் எதுக்காக நீங்கள் லோன் வாங்குறதா இருந்தாலும் சரி, எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நாள் பொறுமையாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோணும், இது வேணுமா வேண்டாமா, இது சரியா தப்பான்னு. அப்போது நீங்கள் அந்த ஒரு நாள் உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கடன்லேருந்து தப்பிக்கலாம். கடனே வாங்காமல் நிம்மதியாக இருக்கலாம், கடனாளி ஆகாமல் வாழலாம்.